அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாதம் கார்த்திகை விரதம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகள் வெளிவந்தன. அது ஆறு குழந்தைகளாக தோன்றி முருகப்பெருமானை வளர்த்தார்கள். அந்த வளர்த்த கார்த்திகை பெண்கள் நிதர்த்தனி, அபரகேந்தி, மேகேந்தி, வரதஏந்தி, அம்பா, துலா ஆகிய இந்த ஆறு பேரும் அஷ்டம சக்திகள் எனும் எட்டு வகையான அரிய சக்திகளை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரம் இந்த கார்த்திகை நட்சத்திரமாகும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் மக்கள் பிறந்தவர்கள் எதிர்காலத்தில் பெரிய பதவிகள் அடைவார்கள். அனைவரையும் கவரும் வகையில் இருக்கும் இவர்களது பேச்சு எதிரிகளை அவர்களுடைய வழிக்கே சென்று அவர்களை அடக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். இந்த கார்த்திகை நட்சத்திரம் மேச ராசியில் இருபத்தி ஆறு டிகிரியும் நாற்பது நிமிடங்களில் இருந்து ரிஷப ராசியில் பத்து டிகிரி வரை பரவி இருக்கும் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரமாகும். இது வேத வானியல் மூன்றாவது நட்சத்திரம். இது பிளேயஸ் விண்மீனுடன் ஒத்திருக்கிறது. இந்த கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலும் அதன் மூன்றாம் பாதங்களில் ரிஷப ராசியிலும் அமைந்திருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரமாகும். புரட்டாசி மாதம் வருகின்ற கார்த்திகை தினத்தில் விரதம் மேற்கொள்வதால் நவகிரகங்களில் சூரிய பகவானின் தோஷங்கள் நீங்கி அவருடைய முழுமையான பரிபூர்ண அருள் கிடைக்கப்பெறும். கார்த்திகை நட்சத்திரம் வான இறப்பு ஏழு நட்சத்திரங்கள் தொகுப்பால் கணக்கிடப்படுகிறது. இது பிளேயஸ் விண்மீன் என்று அழைக்கப்படுகிறது. நெருப்பின் கடவுள் அல்லது அக்னி அதன் ஆளுமை தெய்வமாக இருப்பதால் கார்த்திகை ஆற்றல் மற்றும் சக்தி ஆதாரமாக இருக்கக்கூடிய நன்னாளாகும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு ஆ, இ, உ, ஏ என அகர வரிசையில் நீங்கள் தொடங்கும்படி பெயர் வைத்தால் குழந்தைகளின் வாழ்க்கை மென்மேலும் சிறப்பாக இருக்கும். பொதுவாக இந்த கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை சரவண பொய்கையிலிருந்து எடுத்து வளர்த்தார்கள். அவ்வாறு முருகப்பெருமானை சீராட்டி பாலூட்டி வளர்த்தமைக்காக சிவபெருமான் அவர்கள் கார்த்திகேய பெண்களுக்கு ஒரு வரம் கொடுத்தார். கார்த்திகேய பெண்களே, நீங்கள் பரம்பொருள் முருகப்பெருமானை நன்கு வளர்த்தமையால் உங்களுக்கு இந்த நாளாக விளங்க இந்த கிருத்திகை நட்சத்திரம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவோருக்கு கல்வி செல்வம், ஆயுள் மற்றும் உத்தம பத்தினி மற்றும் நல்ல மக்கள் செல்வம் கிடைக்கும் என அருள் புரிந்தார். பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் பரம்பொருள் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை விரதம் இருப்பவர்களுக்கு பரணி நட்சத்திரத்திலேயே விரதத்தை தொடங்கி விட வேண்டும். இந்த ஆடிய கிருத்திகையானது புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி குரோதி ஆண்டில் தொடங்குகிறது.
இந்த நாள் கீழ்நோக்கு நாள் ஆகும். இந்த புரட்டாசி மாதம் கார்த்திகை பிறந்த நாளில் சூரியன் உதயத்திற்கு முன்பே எழுந்து நீங்கள் நன்றாக, அதாவது அதிகாலையில் எழுந்து நன்றாக நீராட வேண்டும். பின்னர் உங்கள் வீட்டில் இருக்கும் பூஜை அறையை நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். அந்த பூஜை அறையிலோ அல்லது முருகப்பெருமானின் கோவிலிலோ முருகப்பெருமானை வழிபட்ட பின்னர் அந்த விரதத்தை நீங்கள் கட்டாயம் தொடங்க வேண்டும். கார்த்திகை விரத நாட்கள் கார்த்திகையின் விரத நாட்களில் நீங்கள் காலையிலிருந்து மாலை வரை எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருப்பது நல்லது. இவ்வாறு நீங்கள் சாப்பிட முடியாமல் இருப்பவர்கள் நீங்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விட்டு அந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். கார்த்திகை பிறந்த நாட்களில் கந்தபெருமானுக்குரிய கந்தசஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் போன்ற நூல்களை பாடலாம். இந்த கார்த்திகை விரதம் இருப்பவர்கள் கந்தபெருமானுக்குரிய உப்பை தவிர்க்க வேண்டும். இந்த உப்பில்லாமல் உணவையும் சாப்பிட்டு நீங்கள் கட்டாயம் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். இந்த கார்த்திகை தினம் பரம்பொருள் முருகப்பெருமானுக்கு உகந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. அன்று முழுவதும் பரம்பொருள் முருகப்பெருமானை வழிபட்டு அவரின் முழு அருளை பெறுவதற்கு எல்லா வழிபாடுகளை விட இந்த கார்த்திகை விரதமும் முழு பலனை கொடுக்கும். தமிழக மக்களின் விருப்பத்திற்குரிய கடவுள்களாக விளங்கும் பரம்பொருள் முருகப்பெருமானின் வழிபாட்டிற்கு கந்தசஷ்டி விரதம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதுபோல கார்த்திகை விரதம் சிறப்பாகும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்து கார்த்திகேயன் என்று பெரியோர்களால் அழைக்கப்படும் முருகப்பெருமானின் அருளை மேற்கொள்ளும் விரத முறைகள் தான் இந்த கார்த்திகை விரதமாகும். ஒவ்வொரு மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் மாலை அஞ்சு மணிக்கு மேல்தான் இந்த கார்த்திகை நட்சத்திர விரதமாக நாம் கடைபிடிக்க வேண்டும். கார்த்திகை விரதம் இருப்பவர்கள் அன்றைய நாட்கள் நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு கண்டிப்பாக அன்னதானம் செய்தால் மிக பெரிய புண்ணியம் கிடைக்கும். கார்த்திகை விரதம் மேற்கொண்டு வருபவர்களுக்கு நீண்ட ஆயுள் பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்கள் கொடுப்பார் என்பது ஐதீகம். மேலும் கடுமையான நோய்கள், பில்லி சூனிய ஏவல் சக்தி பாதிப்புகள், உடல் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள் முருகப்பெருமானின் அருளால் அவர்களுக்கு நல்லது நடக்கும். கார்த்திகை விரதம் பன்னிரண்டு ஆண்டுகள் வரை நீங்கள் மேற்கொள்பவர்களுக்கு பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்களின் தரிசனம் கிடைத்து வாழ்க்கையில் மரண பயம் என்பதே கிடையாது என்ற நிலைக்கு வருவார்கள். கார்த்திகை விரதம் இருந்து பரம்பொருள் முருகப்பெருமானை வழிபட்டால் செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் திருமண தடைகள் விரைவில் அகலும். மண்ணில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதுவும் அகலும். மற்றும் மனை சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் விரைவில் தீரும். குழந்தை பாக்கியம் கிடைக்க இந்த கார்த்திகை விரதமும் இருக்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால் அருமையான அறிவு, நிறையான செல்வம், அதிகமான ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை புரியும் மற்றும் நல்ல குணம் உள்ள குழந்தைகள் ஆகியவை கிடைக்கும். மேலும் இந்த கார்த்திகை நாளில் இரவில் தூங்காமல் விழித்து கொண்டு கந்தபெருமானின் மந்திரங்களை செபித்து கொண்டு இருக்கலாம். மேலும் ஆலயங்களில் நடைபெறும் அபிஷேக பூஜைகளிலும் ஆராதனை பூஜைகளிலும் மற்றும் அர்ச்சனைகளிலும் பங்கு கொண்டு அந்த பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்களின் அருளை பெறலாம்.
இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.